நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று முந்தைய தினம் வந்து பார்த்திங்கன்னா trb தரப்பில் ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று trb தரப்பில் ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆனுவல் பிளானர் வந்து ரொம்ப ரொம்ப pgtrb தேர்வர்கள் எதிர்பார்த்துருந்தாங்க. சரிங்களா? நம்ம கூட நிறைய கால்ஸு, நிறைய கமெண்டு, நிறைய மெசேஜ் வாட்ஸ்அப்பில். அப்படி இருக்கும்போது நேற்று திடீரென்று trb தரப்பில் ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணும்போது அதில் நம்ம pgtrb exam வந்து இடம்பெறவில்லை. உண்மையாகவே இது பிஜி படிக்கும் தேர்வர்களுக்கு மிகுந்த ஒரு ஷாக்கை தான் உருவாக்கியிருந்தது. ஏன்னா வந்து போன எக்ஸாம்லேயே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து ஓரிரு மதிப்பெண்களை வந்து வெற்றி தவற விட்டாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்கன்னா pgtrb exam இருக்கும், நம்ம படித்து கொள்ளலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தாங்க. இருந்த போதிலாம் இப்போ அந்த exam இடம்பெறலைன்னு உண்மையாகவே வந்து ஷாக்கிங் ஆகிட்டாங்க pgtrb தேர்வர்கள். எனவே கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக இதை மனதில் வைத்துக்கொண்டு தயவுசெய்து வந்து pgtrb எக்ஸாமை இந்த வருஷம் கண்டிப்பாக நடத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம தேர்வர்கள்லாம் கோரிக்கை வைக்க வேண்டும். ஏன்னா வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, முன்னாடி வந்து டெட்டு வந்து அந்த ஆனுவல் பிளானரில் வந்து இல்லை, இருந்த போதில் வந்து டெட்டு வந்து என்ன ஆயிடுச்சு, exam வச்சுருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா pgtrb exam அந்த அறிவிப்பு வந்து ஆனுவல் பிளானரில் இல்லை, இருந்தாலும் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதால் வந்து பிஜிடிஆர்பியிலும் தேர்வர்கள் வந்து தயவுசெய்து சோர்வடைய வேண்டாம். நீங்கள் வந்து நீங்கள் படிச்சுட்டு வாங்க, சரிங்களா? சில exam இருக்கும், சில exam அவங்களே வந்து கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா டெட்டு அப்படி தான் இருந்தது கடந்த காலங்களில். டெட்டு வந்து அறிவிப்பில் இல்லை, இருந்தாலும் டெட்டு வைத்தாங்க. அதே மாதிரி தான் இப்பயும். அதால் வந்து நீங்கள் என்னடா இது பி ஆனுவல் பிளானில் pgtrb exam அறிவிப்பு இல்லை, அதால் வந்து நம்ம படிக்க வேண்டாம் அப்படின்னு தயவுசெய்து அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்காதிங்க. உடனடியாக படிங்க. நிச்சயம் இப்போ அடுத்த கவர்மெண்ட்டு வரும்போது, அடுத்து புதியதாக கவர்மெண்ட் வருது இல்லையா, நிச்சயம் வந்து ஏதாவது ஒரு exam வந்து வந்த புதுசுலேயே வந்து அவங்க கனெக்ட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? அதால் வந்து நீங்கள் இதை பற்றிலாம் ஒரி பண்ணிக்காதீங்க, தயவுசெய்து படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? நேற்றே வந்து நிறைய கால்ஸ் வந்தது எனக்கு ஃபோன் மூலிமா, இந்த மாதிரி வந்து சார் என்ன சார் இப்படி இருக்குது அப்படின்னா, நான் சொன்ன ஒரே விஷயம் அதுதான். போன வருஷம் டெட்டு வந்து அவங்க ஆனுவல் பிளானில் இல்லை, இருந்தாலும் டெட்டு வந்து exam வந்து கனெக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் pgtrb annual பிளானில் இல்லை, இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வர கவர்மெண்ட்டு, புதியதாக வர கவர்மெண்ட்டு கண்டிப்பாக செய்வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.